பிரார்த்தனைகளும் தியானங்களும். மார்ச் 22, 1914. எம்மனே, அன்பின் திவ்யமூர்த்தியே, அவர்கள் உணர்வுக்கும் இதயத்திற்கும் ஒளியை கொடு. நின்பால் திரும்ப அவர்கள் முயன்றனர். ஆனால் அவர்கள் வழிபாடு நின்பால் ஒருவேளை வராமல் இருந்திருக்கலாம். அவர்களுடைய மாறுபட்ட பொய் சிந்தனைகள் அவர்கள் மெய் வேட்கையின் பாதையில் குறுக்கிட்டு அதை தடுத்திருக்க வேண்டும். ஆயினும் நின் அபார தயையை என்னவென்று சொல்வது? எவரிடமாவது கொஞ்சம் நல் மனத்தைக் கண்டால் அதை பயன்படுத்தி கொள்கிறாய். எவரிடமாவது நேர்மை சற்று மின்னல் போல் தோன்றி மறைந்தாலும் அவர்தம் மந்த புத்தியை நின் தெளிவால் மலர வைக்கிறாய். இதன் காரணமாய் நின் பேரன்பு அவர் உள்ளம் புகுந்து அதை நின் மாபெரும் தயாளத்தால் நிறைத்து விடுகிறது. இது நின் தர்மத்தின் ஒரு சிறந்த விளக்கமாகும். இன்று அவர்கள் புறச் சூழ்நிலைகளின் வலுக்கட்டாயத்தை மறந்து உயரிய சிறந்த பெருந்தன்மை வாய்ந்த தங்கள் சிந்தனையிலும் உள்ள பான்மையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் நின்னுடன் ஒன்றிருக்கும் போது நின் திருவுளத்தின்படி அவர்களுக்காக எதை விரும்பினேனோ அதை அவர்கள் பெற இந்த சமயத்தில் அவர்களுக்கு அருள். அவர்கள் உள்ளே நின் மகத்தான சாநித்தியத்தின் பரமோன்னத அமைதி நிலவட்டும்.